ஒரு திருடன் எல்லா இடத்துலையும் திருடுவான். ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஆலயத்தில் போய் சிலையே திருடுறது, அங்கே இருக்கிற உண்டியில திருடுறது, ஏன் அந்த தெய்வம் அவனை தட்டி கேட்க மாட்டேங்குது? இதுதான் கேள்வி. ஏன்னா திருடுறவனுக்கு நல்லாவே தெரியும் அந்த தெய்வம் எதுவும் அங்கே கேட்காது, நம்மளை எதுவும் பண்ணாதுன்ட்டு. ஏன்னா அங்கே இருந்தால் தானே கேட்கவோ நம்மளை எதுவும் பண்ணவோ. பல ஆயிரம் மக்கள் நம்பி வராங்க அந்த இடத்துல தெய்வம் இருக்குதுன்னு. அவங்கலேருந்து யாராவது ஒருத்தருக்காவது என் பக்தனுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும்னு வந்து அந்த தெய்வம் கேட்குதா? ஏன் கேட்கல? அதுதான் கேள்வி. சரி, திருடனை விடுங்க. அதுலேயும் பணமாக வந்து கொட்டுற ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஏமாற்றம். அங்கே இருக்கிற சூழ்ந்து இருக்கிறவங்களே எவ்வளவு பேர் அந்த பணத்தை ஆபேஸ் பண்ணுறாங்க, கணக்கு வழக்கில் சரியாக கொடுக்கறதில்ல. எப்படி ஒரு ஆலயத்தில் வியாபாரமே நடக்குது? இதெல்லாம் ஏன் அந்த தெய்வம் தட்டி கேட்க மாட்டேங்குது? அந்த பலாயிரம் பேர் வர்ற பக்தரில் ஒரே ஒருத்தருக்காவது அந்த தெய்வம் கேட்கலையா இல்லையா? ஏன் கேட்க மாட்டேங்குது? அதுதான் கேள்வி. ஊழல் பண்ணுறவனுக்கு நல்லா தெளிவாக தெரியும் அந்த தெய்வம் நம்மளை எதையுமே கேட்காது அப்படின்னுட்டு. இருந்தால் தானே கேட்கறதுக்கு. அப்போது நம்பி போகிறவங்களுக்கு என்ன அர்த்தம்? அதுதான் ஆண்டவன் இல்லாத இடம் எது? ஆனால் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக நம்பிக்கையில் போய் பணத்தை எங்கெங்கே இறைக்கிறோம், அந்த பணம் எப்படி எப்படி போகுது பாருங்க. அதுதான் கேள்வி.